வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து நெடுஞ்சாலை விரிவாக்கம் தொடர்பான வாக்கெடுப்பு தோல்வி. எஸ்பிபி எஸ்பான் மீது பாசல் லவுஃபனில் வெடிகுண்டு மிரட்டல். சப்ஹவுசன் நகரத்தில் பல உணவகங்கள் உடைக்கப்பட்டு கொள்ளை. ஜெனீவா ரயில் பயணிகளுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய தகவல். சுக்கண்டோனில் பெண் மீது பாலியல் வல்லுறவு, தப்பியோடிய சந்தேக நபர் மர்ம மரணம்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483.
தொடர்பென விரிவான செய்திகள். இன்று திங்கட்கிழமை காலை கிராபெனார்ட் மற்றும் எங்கல்பெர்க் இடையே உள்ள எங்கல்பெர்க் ஸ்திராசவில் ஒரு கார் தீப்பிடித்தது. அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தின் போது யாருக்கும் காயமேற்படவில்லை. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயினை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போதிலும் கார் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. தீயை கையாளவும் பாதுகாப்பினை உறுதி செய்யவும் அதிகாரிகள் எங்கல்பெர்க் ஸ்திராசவினை தற்காலிகமாக மூட வேண்டியிருந்தது. சிறிது நேரத்தின் பின்னர் துப்புரவு நடவடிக்கைகளின் போது போக்குவரத்து ஒரு வழி பாதையாக சீர் செய்யப்பட்டது. கார் தீப்பிடித்தமைக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. மேலும் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை ஒப்பால்டன் கண்டோனல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜெனீவா ரயில் பயணிகளுக்கு முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் உள்ள ரயில் நிலையம் ஒன்றில் வார இறுதியில் நடந்து வந்த சிக்கல் தொடர்பிலான பணிகள் முடிவடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜெனீவாவில் உள்ள கோர்னாவின் ரயில் நிலையத்தில் சிக்னல் தொடர்பில் பெரிய பணியொன்று வார இறுதியில் நடைபெற்றதால் ரயில் சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. 500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இணைந்து அந்த சிக்னல் அமைக்கும் பணியை மேற்கொண்டு வந்த நிலையில் பணிகள் முடிந்து இன்று காலை முதல் மீண்டும் ரயில்கள் வழக்கம் போல இயங்க தொடங்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் வழக்கமான ரயில்களில் பயணிக்கும் மக்கள் சில பிளாட்ஃபார்ம் எண்கள் மாற்றப்பட்டுள்ளதால் தங்கள் ரயில்களை தேடியலையும் ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜப்ஹவுசன் நகரத்தில் பல உணவகங்கள் உடைக்கப்பட்டு கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. வெள்ளிக்கிழமை நவம்பர் 22 அன்று முதல் நவம்பர் 23 சனிக்கிழமை வரை சப்ஹவுசன் நகரில் பல உடைப்புச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். திருடர்கள் 4 உணவகங்கள் மற்றும் 2 வணிகச் சொத்துக்களை இலக்கு வைத்து தமது கைவரிசையை காட்டியுள்ளதாகவும் சப்ஹவுசன் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சூழலில் காவல்துறை விழிப்புணர்வு பதாதைகளை பொது இடங்களிலும் வீதிகளின் அருகாமையிலும் நிறுவி வருகின்றனர். சப்ஹவுசன் நகரிலுள்ள 4 உணவகங்கள் வெள்ளிக்கிழமை இரவு கொள்ளையர்களுக்கு இலக்காகின. எல்லா சந்தர்ப்பங்களிலும் குற்றவாளிகள் ஜன்னல்களை உடைத்து உள்நுழைந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பார்களில் இருந்த பல ஆயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள பணத்தினையும் கொள்ளையர்கள் திருடிச் சென்றுள்ளனர். மேலும் அடையாளம் தெரியாத நபர்கள் சப்ஹவுசனில் 2 வணிகச் சொத்துக்களையும் உடைத்துள்ளனர். கட்டடத்திற்குள் நுழைவதற்காக ஜன்னல் அடையாளம் தெரியாத பொருளினால் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வணிகச் சொத்துக்களில் இருந்து திருடப்பட்ட பொருட்கள் இன்னும் துல்லியமாக கணக்கிடப்படவில்லை எனவும் சந்தேகத்துக்கு இடமான நடமாட்டங்களை அவதானிப்பவர்கள் உடனடியாக 117 என்ற போலீசாரின் அவசர இலக்கத்தை தொடர்பு கொள்ளுமாறும் சப்ஹவுசன் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். குற்றவாளிகளை தேடும் முயற்சியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதோடு பொதுமக்களின் உதவியினையும் நாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுக்கண்டோனில் சனிக்கிழமை 23ஆம் திகதியன்று பெண் மீது பாலியல் வல்லுறவு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. 26 வயதான ஆணொருவர் 32 வயது பெண்ணை அல்பென்ஸ்திராசவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து பாலியல் வற்புணர்வு நடவடிக்கைகளுக்காக அத்துமீறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறிது நேரம் கழித்து சந்தேகத்துக்குரிய குற்றவாளி கட்டிடத்தின் உள்வாசல் பகுதியில் சடலமாக கிடப்பதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், சனிக்கிழமை மதியம் பாலியல் குற்றத்திற்கு ஆளான அந்த பெண் போலீசாரிடம் புகார் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். குற்றவாளி அவளை ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பாலியல் செயல்களை செய்ய கட்டாயப்படுத்தியதாக பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரிடம் முறைப்பாடு தெரிவித்துள்ளார். அந்த பெண் குடியிருப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு கட்டடத்திற்கு வெளியே பாதுகாப்பாக தப்பித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குற்றவாளி என கருதப்படும் சந்தேக நபர் குறித்த குடியிருப்பு கட்டடத்திற்குள் ஒளிந்திருப்பதாக ஏற்பட்ட சந்தேகத்தை அடுத்து போலீசார் அந்த கட்டிடத்தை சோதனை செய்தனர். தேடுதலின் போது அவசரகால சேவையினர் வீட்டின் உள்வாசலில் உயிரற்ற நிலையில் 26 வயது ஆண் சடலமாக கிடப்பதை கண்டுபிடித்தனர். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த நபர் படிக்கட்டிலுள்ள ஜன்னலில் இருந்து 15 மீட்டர் ஆழத்தில் விழுந்தது தெரிய வந்துள்ளது. மூன்றாம் தரப்பினரால் இது நிகழ்த்தப்பட்டதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். எனவே குற்றவாளி படிக்கட்டு ஜன்னல் வழியாக தப்பிச் செல்லும் முயற்சியில் தவறி கீழே விழுந்தமையினால் மரணம் நிகழ்ந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாலியல் குற்றத்தின் சரியான சூழ்நிலைகள் மற்றும் மனிதனின் மரணம் தற்போது சுக் கண்டோனல் காவல்துறை மற்றும் சுக் கண்டோன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தினால் விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஞாயிற்றுக்கிழமை மாலை பாசல் லன்ஷாப் மண்டலத்தில் உள்ள லவுஃபன் ரயில் நிலையத்தில் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக பாரிய போலீஸ் நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. எஸ்பான் மீதான வெடிகுண்டு அச்சுறுத்தல் தொடர்பாக தகவல் அறிந்த போலீசார் லவுஃபன் ரயில் நிலையத்தை உடனடியாக சுற்றி வளைத்தனர். பாசல் லன்ஷாப் போலீசார் போக்குவரத்து போலீசிலிருந்து நிபுணர்கள் உட்பட அவசரகால சேவைகள் தளத்தில் குவிக்கப்பட்டனர். இதன் பின்னர் ரயிலில் இருந்த பயணிகள் பாதுகாப்பாக ரயிலிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். இரு திசைகளிலும் ரயில் போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. ரயிலில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை முடிவின் போது வெடிகுண்டு சம்பந்தப்பட்ட எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சுமார் 3 மணி நேரம் கழித்து தளம் சுத்தம் செய்யப்பட்டு ரயில் போக்குவரத்து மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. வெடிகுண்டு மிரட்டல் எப்படி வந்தது என்பது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆரம்பகட்ட தகவல்களின் அடிப்படையில் வெடிகுண்டு எச்சரிக்கை SBB செயற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்தின் வழியாக பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ரயிலில் இருந்த பயணி ஒருவர் அவசர பொத்தானை பயன்படுத்தி அலாரத்தை இயக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை போலீசார் தொடர்ந்து தீவிரமாக எடுத்துக்கொண்டு இச்சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். உண்மையான அவசர நிலைகளில் மாத்திரம் அவசரகால அழைப்புகள் அல்லது அவசரகால பொத்தான்களை பயன்படுத்துமாறும் காவல்துறை மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. ஏனெனில் இதுபோன்ற ஆதாரமில்லாத செயற்பாடுகளினால் மக்கள் குழப்பமடையலாம் எனவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394.
சுவிட்சர்லாந்தில் நெடுஞ்சாலை விரிவாக்கம் தொடர்பான வாக்கெடுப்பு தோல்வியினை தழுவிக்கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை 4 முக்கிய விடயங்கள் தொடர்பில் பொது வாக்கெடுப்பொன்று இடம்பெற்றது. அதில் அதிகரிக்கும் சனத்தொகைக்கேற்ப நெடுஞ்சாலை விரிவாக்கம் என்ற விடயமும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வெளியான உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு எதிராக சுவிட்சர்லாந்து மக்கள் வாக்களித்துள்ளனர். சுவிஸ் பெடரல் கவுன்சில் சமீபத்திய வாக்கெடுப்பில் முன்மொழியப்பட்ட நெடுஞ்சாலை விரிவாக்கத்தை வாக்காளர்கள் நிராகரிப்பதற்கான 3 முக்கிய காரணங்களை அடையாளம் கண்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் ஆல்பர்ட் ரோஸ்டி இது பற்றி தெரிவிக்கையில், திட்டங்களினால் நேரடியாக பாதிக்கப்படாத பகுதிகளுக்கு ஒட்டுமொத்த திட்டமும் பலனளிக்கப் போவதில்லை என வாக்காளர்கள் கருதுவதாக தெரிவித்தார். நிராகரிப்புக்கான இரண்டாவது காரணமாக கூட்டாட்சி பட்ஜெட் பற்றிய கவலைகள் இருக்கின்றது. அரசாங்க செலவுகள் பற்றிய விவாதங்கள் மற்றும் சரிபார்க்கப்படாத வளர்ச்சியை ஊக்குவிக்கும் அச்சங்கள் சில வாக்காளர்களை இந்த திட்டத்திற்கு எதிராக தூண்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. பெடரல் கவுன்சில் சுவிட்சர்லாந்தின் மோட்டார் பாதை நெட்வொர்க் அனைத்து பிராந்தியங்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வதை உறுதி செய்வதற்கான அதன் அரசியலமைப்பு கடமையை அங்கீகரித்தது. எனினும் தற்போது நிராகரிக்கப்பட்ட திட்டங்களுக்கான திட்டமிடல் பணிகள் நிறுத்தப்படும் எனவும் போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
பாசல் மாகாணத்தின் முட்டன்ஸ் நகரத்தில் பொது இடங்களில் எச்சில் துப்புபவர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாசல் மாகாணத்தில் உள்ள முட்டன்ஸ் நகரம் பொது இடங்களில் எச்சில் துப்பினால் 100 சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதிக்க பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கவுன்சில் உறுப்பினர் சலோமி லூடியின் கூற்றுப்படி இந்த முன்மொழிவு போலீஸ் விதிமுறைகளின் புதுப்பிப்பின் ஒரு பகுதியாகும் எனவும் மற்றும் பொதுவில் பொருத்தமற்ற நடத்தைக்கு எதிராக ஏற்கனவே உள்ள நடவடிக்கைகளை நிறைவு செய்வதற்காகவும் என தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற அபராதங்களை அறிமுகப்படுத்திய முதல் இடம் முட்டன்ஸ் நகரம் அல்ல, மாறாக சூரிச் கண்டோனில் உள்ள வலிசெல்லன் நகரம் 2006ஆம் ஆண்டு தொடக்கம் பொது இடங்களில் எச்சில் துப்புவதற்கு அபராதம் விதிக்க தொடங்கியது. ஆரம்பத்தில் 30 பிராங்குகள் வசூலிக்கப்பட்ட போதிலும் பின்னர் அது 200 பிராங்குகள் வரை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு நேர்மாறாக பாசல் லண்டில் உள்ள மற்றுமொரு நகரமான லீஸ்டனில் 4 ஆண்டுகளாக துப்புவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விதி அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து துப்புவது மற்றும் சிகரெட் துண்டுகள் போன்ற குப்பைகளை கொட்டுவது குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளதாகவும் குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில் முட்டன்ஸ் நகரம் ஆக்ரோஷமான விதியை அமுல்படுத்த திட்டமிடவில்லை எனவும் உள்ளூர் போலீசார் துப்புபவர்களை தீவிரமாக தேடவும் மாட்டார்கள் எனவும், ஆனால் அபராதம் இவ்வாறான குற்றச் செயல்களை தடுப்பதாக இருக்கும் என நம்புவதாக சலோமி லூடி தெளிவுபடுத்தினார். இந்த விதி அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது சமூக கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட விதியானது அங்கீகரிக்கப்பட்டால் தூய்மையை பராமரிக்கவும் பொது நடத்தையை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கும் சுவிஸ் நகரங்களின் பட்டியலில் முட்டன்ஸ் நகரம் இடம் பிடிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்று தினமும் சுவிட்சர்லாந்து செய்திகளை அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.